கோயம்புத்தூர் சரௌண்டிங்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டிற்காகவும் சொந்தமாக வீடு கட்டி குடியேறுவதற்கும் இடம் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோயம்புத்தூர் சிட்டிக்கும் பக்கத்துலேயே இடம் வேணும், பட் பட்ஜெட் கம்மியாக வேணும்னு நிறைய பேர் இடம் தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பட்ஜெட்டில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர் சூலூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான வீட்டு மனைகளை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னுடைய ஒரு பிரம்மாண்டமான படைப்புங்க விஐபி ஃபார்ச்சூன் ஸ்கொயர். நம்ம சூலூர் அனுகிரகா மந்திர் சிபிஎஸ்சி சீனியர் செகண்டரி ஸ்கூலுக்கும் மிக அருகிலே பக்கத்திலேயே அமைந்திருக்குங்க V I P fortune square on road சைட்ங்க. Bus போகக்கூடிய மெயின் ரோட்லேயே அமைத்திருக்காங்க. நம்மளுடைய இந்த சைட் சுற்றிலுமே பார்த்திங்கன்னா ரெசிடென்சியல் ஏரியாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில் சூலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைத்திருக்காங்க. நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷனில் குறைந்த விலையில் நடுத்தர குடும்பங்கள் வாங்கக்கூடிய விலையில் நம்மளுடைய விஐபி சிட்டி வீட்டு மனைகள் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நிறைய வீட்டு மனைகள் சேல் ஆகிடுச்சுங்க. ஒரு சில வீட்டு மனைகள் மட்டுமே இருக்குது. கோயம்புத்தூரில் நீங்கள் வேறு ஏரியாக்களில் இடம் தேடிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. கோயம்புத்தூரில் சூலூரில் இந்த ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் கோயம்புத்தூரில் எந்தெந்த லொக்கேஷனில் நம்மளுடைய விஐபி சிட்டி நடுத்தர மக்களும் வீட்டு மனை வாங்கி சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்ற கனவு நனவாகக்கூடிய வகையில் நிறைய சைட்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த லொக்கேஷன் அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணுறேங்க. நம்ம சூலூர்லேயே இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்குங்க, V I P city scape premium villa பிளாட்ஸுங்க. ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. மினிமம் பிளாட் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா டுவெல் லேக்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்த சைட் பார்த்தீங்கன்னா new town premium villa plots Appanaickenpatti கோயம்புத்தூருங்க. ஐநூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே சைட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. மினிமம் பிளாட் ரேட் பன்னெண்டு லட்சத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரிகள் இருக்கக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான ஏரியாங்க, Chettipalayam. Project name park town. Minimum பார்த்தீங்கன்னா பிளாட் சைஸ் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. ஸ்டார்டிங் ரேட் பதினாறு லட்சத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
அடுத்த பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா V I Ps Fine Assets Premium Villa Plots Kadambadi. ஐநூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. மினிமம் பிளாட் ரேட் பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்த சைட் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய V I P Housing and Properties, V I Ps Cosmo Square, Eachanari, கோயம்புத்தூருங்க. Minimum plot rate பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பிளாட் சைஸ் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. கோயம்புத்தூர் சரௌண்டிங்ஸில் நார்மலான பட்ஜெட்டில் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் விஐபி நமக்கு நிறைய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அனைத்து வசதிகளுமே இருக்குங்க. Fully gated community premium villa பிளாட்ஸுங்க. நீங்கள் சைட் வாங்கி நாளைக்கே வீடு கட்டி நீங்கள் குடியேறுவதற்கு ஏற்ற இடம். அனைத்து அடிப்படை வசதிகளுடன் ஒரு நார்மலான ரீசனபுள் பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் முழு தகவல்களும் தெரிஞ்சுக்கலாம். சைட் விசிட் நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். ஃப்ரீ சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். சைட் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு எந்த லொக்கேஷனில் சைட் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு ஒரு நாளுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நாங்கள் சைட் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய மனைகளை அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய விஐபி கொடுத்துருக்க சைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிற லொக்கேஷன் தாங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஷார்ட் டைம்லேயே கண்டிப்பாக பல மடங்கு லாபம் தரக்கூடிய இடமா இருக்கும். உங்களுடைய ஃப்யூச்சர் குழந்தைகளின் ஒரு படிப்புக்காகவோ மேரேஜுக்காகவோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடம்.